அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தமிழினி, கோவை சிரவையாதீனம் கௌமார மடாலயம். சென்ற உரையில் புறநானூற்றிலும் திருக்குறளிலும் வாழ்வியல் கூறுகளின் தாக்கம் எவ்வாறு இருந்தது என்பது பற்றி பார்த்தோம். இந்த உரையில் thirukkural காட்டும் மருத்துவ நெறிகளை பற்றி காண்போம். சிரவையாதீனம் தவ திரு கஜபூஜை சுந்தர சுவாமிகள் தமிழாய்வு மையமும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் இணைந்து நடத்திய தேசிய thirukkural கருத்தரங்கின் ஆய்வு நூலை சார்ந்து எனது உரை அமைகின்றது. நூலை அருளி கட்டுரைகளை காணொலியாக்க அருளாணையிட்ட சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களின் திருவடிகளை பணிகின்றேன். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திற்கும் கௌமார மடாலய ஊடக பிரிவிற்கும் என் நன்றிகளை உரித்தாக்குகின்றேன். சங்க இலக்கிய காலத்திற்கு நிகரான காலப்பழமை வாய்ந்த நீதி இலக்கியமான thirukkural அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருள் உணர்த்தும் உயர்ந்த பேரிலக்கியமாக விளங்குகின்றது. இப்பொதுமறை மனித வாழ்வியல் கூறுகளை சிறப்பித்து கூறுகின்றது. அத்தகைய thirukkural மனித வாழ்வியல் கூறுகளில் ஒன்றான மருத்துவ நெறியினை எவ்வாறு சுட்டுகின்றது என இவ்வுரையில் சிறிது சிந்திப்போம். சங்கம் மருவிய காலத்தில் தோன்றிய 18 கீழ்கணக்கு நூல்கள் அறம் வளர்க்கும் நூற்களஞ்சியங்கள் மட்டுமல்ல, அவை வாழ்வியல் கூறுகளை எடுத்து கூறும் உயர்தனி செம்மொழி களஞ்சியங்களாகும். அவ்விலக்கியங்களில் மனித வாழ்வியல் கூறுகளில் ஒன்றான மருத்துவ கூறுகள் மிகுதியாக காணப்படுகின்றன. சங்க காலத்தில் வாழ்ந்த பழந்தமிழர்கள் வாழ்வியல் கூறுகளை அகம், புறம் என பகுத்து வாழ்ந்தார்கள். ஆனால் சங்கம் மருவிய காலத்து மக்கள் அகத்தையும் புறத்தையும் இல்லறம் துறவரம் என மாற்றி அறநிலை வாழ்வினை மேற்கொண்டனர். குறிப்பாக 18 கீழ்கணக்கு நூல்கள் அறத்தினையே வலியுறுத்தி கூறுவதாக உள்ளது. அவ்விலக்கியங்களில் 4 வகையான தானங்களாகிய அன்னதானம், அபயதானம், ஔடத தானம், கல்விதானம் ஆகியவற்றினை போற்றினார்கள். இவ்வகை தானங்களில் ஔடத தானம் மக்களின் நல்வாழ்வோடு எந்த ஒன்று என்பதனை வலியுறுத்தவே அற இலக்கியங்களுக்கு திரிகடுகம், ஏலாதி, சிறுபஞ்ச மூலம் என மருந்துகளின் பெயர்களை சூட்டியுள்ளார்கள். மேலும் திருக்குறளில் காணப்படும் பொருட்பாவில் 95வது அதிகாரம் மருந்து என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. இவ்வதிகாரத்தில் மருந்து, மருத்துவன், நோயாளன், மருத்துவ நூல்கள் பற்றிய செய்திகள் விரிவாக காணப்படுகின்றன. உணவே மருந்து, மருந்தே உணவு என்பது பழங்கால மக்களின் வாழ்வியல் நெறியாகும். 5 புலங்களில் ஒன்றாகிய வாயினை கட்டுப்படுத்தினால் நோயற்ற வாழ்வு வாழ முடியும் என்ற சித்த மருத்துவ கோட்பாட்டை வள்ளுவர் பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்கிறார். ஒருவன் முறையற்ற வாழ்க்கை, ஒழுக்கமற்ற நடத்தை, தகாத உறவு, தீய பழக்க வழக்கங்கள் காரணமாக ஐம்புலங்களும் கட்டுமீறி செயல்பட்டால் அவனுடைய வாழும் நாட்கள் குறைந்துவிடும். எனவே ஐம்புலங்களை அடக்கி ஆண்டால் நோயின்றி நீண்ட நாள் வாழ முடியும். ஐம்புலங்களில் ஒன்றான வாயின் ருசிக்கு உண்ணாமல் பசிக்கு உண்பதும், உண்ணும் உணவின் தன்மையை அறிந்து உண்பதும் உணவு மேலாண்மையின் கூறுகளாகும். அவையே நோய் தடுக்கும் வழிமுறைகளில் ஒன்றாக கருதப்படுகின்றது. வந்த பின் காப்பதை விட வருமுன் காப்பதே மேல் என்பது மருத்துவ பொன்மொழியாகும். இதனை வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் என வள்ளுவர் கூறுகின்றார். சைவ அசைவ உணவு பழக்க வழக்கங்கள் மக்களிடம் காணப்படுகின்றன. அசைவ உணவுகள் ஆரோக்கியத்திற்கு தடையாக உள்ளது என்பதால் புலால் மறுத்தல் என்ற அதிகாரத்தினை படைத்துள்ளார் திருவள்ளுவர். கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் என வள்ளுவர் கொல்லாமை தொழிலை கொண்டவன் இறைத்தன்மை பெற்றவன், அவன் நீடு வாழ்வான் என புதிய விளக்கம் தருகின்றார். மருந்தென்ன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின் எனும் குறள் ஒருவன் சரியான நேரத்தில் சரியான உணவினை விரும்பி உண்டால் அவனுக்கு நோய் தீர்க்கும் மருந்துகள் தேவைப்படாது என்கிறார். இதனையே கவிமணி தூய காற்றும் நன்னீரும் சுண்ட பசித்த பின்னுணவும் நோயை ஓட்டி விடுமப்பா 100 வயது தருமப்பா என கூறுகின்றார். பசிக்காக உண்ணாமல் ருசிக்காக யார் ஒருவர் உண்கிறாரோ அவரிடம் எல்லையற்ற நோய்கள் குடிக்கொண்டிருக்கும் என்பதனை வள்ளுவர் தீயளவன்றி தெரியான் பெரிது உண்ணின் நோயளவின்றி படும் என்னும் குறள் மூலம் எடுத்து கூறுகின்றார். ஒருவர் உண்ணும் உணவு குணமாறுபாடுகள் அற்றதாக இருக்க வேண்டும். உடலுக்கு ஒவ்வாத உணவினை உட்கொண்டால் அது ஒவ்வாமை என்னும் நோயினை உண்டாக்கும் என்பதனை வள்ளுவர் மாறுபாடு இல்லாத உண்டி மருத்துண்ணின் கூறுபாடு இல்லை உயிர்க்கு என்னும் குறளில் எடுத்து கூறுகின்றார். இவ்வாறு உணவினை எவ்வாறு உண்ண வேண்டும், எதை உண்ண வேண்டும், எவ்வளவு உண்ண வேண்டும், எப்போது உண்ண வேண்டும் என்ற உணவு மேலாண்மை கருத்தினை திருக்குறளில் திருவள்ளுவர் விரிவாக கூறியுள்ளார். பழந்தமிழர்களின் பாரம்பரிய மருத்துவ முறையில் ஒன்று சித்த மருத்துவமாகும். சித்த மருத்துவ நெறியினை அருளிய சித்தர்கள் வாதம், பித்தம், கபம் என்னும் முக்குற்ற நிலையின் அடிப்படையிலேயே நோயாளியின் நோயினை கணித்து மருந்து செய்ய வேண்டும் என சித்த மருத்துவ இலக்கியங்களில் விரிவாக கூறியுள்ளார்கள். நோய்க்கு காரணமான இம்மூன்றும் தத்தம் நிலையில் மாறாது இருக்க வேண்டும் என மருத்துவ நூல்கள் கூறியுள்ளதை மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழி முதலாய் எண்ணி மூன்று என வள்ளுவர் மேற்கோளாக எடுத்து கூறுகின்றார். ஆச்சரியமான செய்தி என்னவென்றால், இக்குறளில் நூலோர் என கூறுவதன் மூலம் திருக்குறளுக்கு முன்பே தமிழ் மொழியில் பல மருத்துவ நூல்கள் இருந்ததாகவும் அவற்றை கற்றறிந்த சான்றோர்களே மருத்துவர்களாக விளங்கினார்கள் என்பதும் அறிய முடிகின்றது.
மருத்துவர்கள் நோயினை கண்டறிதல், நோயின் மூலக்காரணத்தை காணுதல், அந்த நோயினை தீர்க்கும் சரியான சிகிச்சை முறையினை தீர்மானித்தல், மருத்துவ விதிமுறைக்கேற்ப சிகிச்சையை மேற்கொள்ளுதல் போன்ற நிலைகளை முறையாக கண்டுபிடிக்க வேண்டும் என்பதனை நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என கூறுகின்றார். நாடி பரிசோதித்தல் சித்த மருத்துவ முறையில் முக்கிய கூறாகும். நோயாளன் உடலில் காணப்படும் அசாத்திய நாடி, சாத்திய நாடி, வாத நாடி, பித்த நாடி, ஸ்லேட்டும நாடி, தச நாடி போன்ற நாடிகளின் ஓட்டங்களை கணக்கிட்டு நோயினை தீர்மானிப்பதே சிறந்த மருத்துவர்களின் பண்பாகும். கண்டறியப்பட்ட நோய்க்கு சிகிச்சையை தொடங்கும் முன் மருத்துவன் நோயாளியின் உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியின் அளவும் நோயின் தன்மையும் நிவாரண காலமும் கணக்கிட்டு தகுந்த காலத்தில் சிகிச்சையை தொடங்க வேண்டும் என்பதை உற்றவன் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் கருதி செயல் என வள்ளுவர் அறிவுறுத்துகின்றார். நோயுற்றவனும் மருத்துவனும் நோயாளிக்கு துணையாக இருப்பவரும் ஒருவரை ஒருவர் அறிந்தவர்களாகவும் நம்பிக்கை கொண்டவர்களாகவும் இருத்தல் மிக அவசியமாகும். மருத்துவர் மீது நோயாளனுக்கு முழு நம்பிக்கையும் அன்பும் இருந்தால் நோய் எளிதில் நீங்கும். நம்பிக்கை தளர்ந்த நிலை காணப்பட்டால் மருத்துவனின் மருந்தின் வீரியமும் தளர்ந்தே போகும் என மருத்துவ நூல்கள் கூறுகின்றன. நோயாளனுக்கு துணை நிற்போரின் ஆறுதலான வார்த்தைகள், பரிவான உபசரிப்புகள் நோயாளனின் நோயை பாதியாக குறைத்துவிடும் என்பதால் மருத்துவம் ஒரு கூட்டு முயற்சி என மருத்துவ இலக்கியங்கள் கூறுகின்றன. அக்கருத்தினையே வள்ளுவரும் உற்றவன் தீர்ப்பான் மருந்துழைச் செல்வானென் சப்பானாட் கூற்றே மருந்து என்ற குறளில் வலியுறுத்தி கூறியுள்ளார். அறம், பொருள், இன்பம் என்ற நிலையில் வாழ்வியல் சிறப்புகளை கூறும் திருக்குறளில் காணப்படும் மருத்துவ கூறுகள் உணவே மருந்து என்ற சித்தர் நெறியினை காட்டுவதோடு மருத்துவன், நோயாளன் இவர்களுக்குரிய தொடர்பினையும் நோய் தீர்க்க மேற்கொள்ளும் கூட்டு முயற்சியினையும் எடுத்து கூறுகின்றன. மேலை நாட்டு மருத்துவ முறைகள் தமிழ்நாட்டு காலூன்றுவதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னரே மூலிகை மருத்துவ முறையும் சித்த மருத்துவ முறையும் இங்கு சிறப்புடனும் பொலிவுடனும் நிலை பெற்று வந்துள்ளன என்பதை thirukkural போன்ற நூல்கள் மூலம் அறிய முடிகின்றது. உலகமே பொதுமறையாக ஏற்றுக்கொண்ட நூல் நமது thirukkural. அதையெல்லாம் ஓரம் கட்டி நூலகத்தில் காட்சி பொருளாக்கிவிட்டு மேற்கத்திய கலாச்சாரத்திலும் மேலை நாட்டு மோகத்திலும் சிக்குண்டு சின்னா பின்னமாகிக் கொண்டிருக்கின்றோம் நாம். பழந்தமிழர்களின் வாழ்வியல் கோட்பாடுகளையும் இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்வியல் கோட்பாடுகளையும் ஒப்பு நோக்கினால் பேரதிர்ச்சியாக உள்ளது. எங்கே சென்று நிற்கப் போகின்றதோ இந்த மனித சமுதாயம்? எதிர்காலத்தை நினைத்தால் மனது மிகவும் வேதனை அடைகின்றது. ஒன்று மட்டும் உறுதி, பூமியிலிருந்து மனித இனம் அகற்றப்படும் நாள் வெகு தொலைவில் இல்லை. என்ன செய்வது, எல்லாம் விதி. வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் சந்திப்போம்.
மழை எப்போதும் குறைவில்லாமல் பெய்ய வேண்டும். எல்லா வளங்களும் சுரக்க வேண்டும். மன்னன் முறையாக அரசு செலுத்த வேண்டும். உயிர்கள் எல்லாம் குறையின்றி வாழ வேண்டும். வேதங்களில் சொல்லப்பட்ட அறங்கள் ஓங்க வேண்டும். தவ வேள்விகள் நிகழ வேண்டும். மேன்மையாக சைவ நீதி உலகமெல்லாம் விளங்க வேண்டும். வாழ்க தமிழ், வளர்க பாரதம். நன்றி, வணக்கம்.